அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர்களுக்கு முன் அங்கு வந்து சேர்ந்தனர். தெய்வமே, உம்மிடம் ஒரு ஈர்ப்பு எப்பொழுது மக்களுக்கு இருந்தது. உம்மை சுற்றியே மக்கள் கூட்டம், அதிசயங்கள், அற்புதமான நிகழ்வுகள், இதுவரை யாரும் பார்த்திராத செய்திராத செயல்கள், உம்மிடமிருந்து வெளியேறிய வல்லமை, உமது அதிகாரம் கொண்ட போதனை, பாவமே அறியாத உமது வாழ்வு, ஜெபத்தில் நீர் இணைந்திருந்த விதம், வானக தந்தையோடு நீர் கொண்டிருந்த உன்னத உறவு, மக்களை நீர் இருப்பது போல ஏற்றுக்கொண்ட விதம், யாரையும் ஒதுக்காமல் கேவலப்படுத்தாமல் அனைவரையும் இருக்கும் நிலையிலேயே அன்பு செய்து ஏற்றுக்கொண்ட நிலை, உமது பாசத்தை நேசத்தை காட்டுவது, தங்களுக்கு யாரும் இல்லையே, எந்த உறவும் தங்களுக்கு இல்லை என்று ஏங்கியவர்களுக்கு நான் இருக்கிறேன் என்று நீர் எண்பித்த தருணங்கள், உம்மோடு இருப்பதை, உமக்கு பின்னால் செல்வதை, உமக்கா காத்திருப்பதை மிக பெருமையாக அவர்கள் கருதினார்கள். ஆண்டவரே, நாங்களும் உமக்கா காத்திருக்கிறோம். உமது அன்பை, இரக்கத்தை, மன்னிப்பை சுவைக்கின்ற நாங்கள் என்று உம்மோடு இணைந்து வாழ விரும்புகிறோம் சுவாமி. உம்மை, உமது நற்கருணை பிரசன்னத்தை ஒவ்வொரு நாளும் தேடி வந்து அதில் உண்மையான உம்முடைய அன்பை அனுபவிக்க, உமது அருளிலே இணைந்து வாழ, உம்முடைய வழி நடத்தலிலே நாங்கள் எப்பொழுதும் இணைந்திருக்க வரம் தாரும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.